அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் வேளாண்மை துறையில் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் நடந்திருக்கிறது என்று பல செய்திகளை நம்ம வெளியிட்டோம். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது பல அதிகாரிகள் நாம் செய்தி போட்டதன் அடிப்படையில், உள்ளிருந்து நமக்கு வரக்கூடிய தகவலின் அடிப்படையிலும் அந்த செய்தி நம்ம வெளியிட்டதன் அடிப்படையிலும் பல அதிகாரிகள் முதன்மை செயலாளர் அபூர்வா அவர்களால் பணியிடை நீக்கம், பணி நீக்கம் செய்யப்பட்டார்கள். உண்மையாகவே முதன்மை செயலாளர் அபூர்வா அவர்கள் மீது சில விமர்சனங்கள்லாம் இருக்கிறது, அவர்களுக்கும் சில அழுத்தங்கள் இருக்கும். அதையும் மீறி அபூர்வா IAS அவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறார். அவர் வந்து பணி ஓய்வு பெற்று விட்டார். என்னால் அவங்களுக்கு ஒரு ராயல் சல்யூட். அதே நேரத்தில் இந்த மக்காச்சோளம் விதையெல்லாம் கொடுக்குறாங்களே வேளாண்மை துறையில், அதுலேயும் சில ஊழல் முறையீடு நடக்குது. உரம் வேண்டப்பட்டவர்களுக்கு டெண்டர், ஓப்பன் டெண்டர் என்பதை விடுவதில்லை. வேளாண்மை துறையில் ஓப்பன் டெண்டர் என்பது விடுவதில்லை. சேலத்தில் வந்து வெற்றிமணின்னு ஒருத்தர் வந்து வேளாண்மை துறையில் என்னென்ன ஊழல் முறைகேடுகள்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது, அந்த சேலம் மாவட்டத்துக்குள்ளே 15 வருஷமா 10 வருஷமா ஒரே மாவட்டத்துக்குள்ளே வேலை பார்க்கக்கூடிய கூத்துக்களை எல்லாம் நம்மள்ட்ட தொடர்பு கொண்டு சொன்னார். அதே போலதான் புதுக்கோட்டை மாவட்டத்தில் சங்கரலட்சுமி அதே மாவட்டத்திலே மற்ற உதவி பொறுப்புகள்லாம் இருந்துக்கிட்டு இப்போ இணைய உதவி இயக்குனராக இருந்து பல்வேறு பொறுப்புகள் வந்து அதே மாவட்டத்துக்குள்ளே இருந்து கொண்டு இணை இயக்குனராக இருக்காங்க. NOCல மிகப்பெரிய அளவுக்கு சங்கரலட்சுமி இந்த குறுகிய காலகட்டத்துக்குள்ளே அரசாங்கத்திற்கு ஒரு 100 கோடி ரூபாய் பொருளாதார இழப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையில் செஞ்சுட்டாங்க. அப்படி அவங்க ஊழல் முறைகேடு செய்யவில்லை என்று சொன்னால் நான் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் மனு போட்டிருக்கேன், எனக்கு தகுந்த பதிலை அவர்கள் கொடுத்திருக்க வேண்டும். முன்னாடி இருந்த ரவிச்சந்திரன் நேர்மையாக வேலை பார்த்தாரு, ஓரளவு நேர்மையாக வேலை பார்த்தாரு. அவருக்கும் சில நெருக்கடிகள் இருந்துச்சு. மிக நேர்மையாக வேலை பார்க்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர், அவரை நீங்க வந்து இணை இயக்குனராக இல்லாம பொறுப்புல வச்சுக்கிட்டு அவரை தூக்கி விட்டுட்டு சங்கரலட்சுமியை கொடுத்துருக்கீங்க. இப்ப சமீபத்தில் அவங்க வந்து பணி ஓய்வு பெற போறாங்க. அதுக்குள்ளார எப்படியா இருந்தாலும் அரசாங்கத்திற்கு ஒரு 1000 கோடி ரூபாயை பொருளாதார இழப்பை ஏற்படுத்திட்டு ஒரு 500 கோடி ரூபாய் சங்கரலட்சுமி சம்பாரிச்சிருவாங்க. ஏன்னா எனக்கு தெரியும் சங்கரலட்சுமியோட வண்டவாளம் பூரா நமக்கு தெரியும். ஏன்னா நீரோடை பகுதிகளில் குட்டை குளத்துக்குள்ள, சிறு குளத்துக்குள்ள, ஊரணி குளத்துக்குள்ள களம் அமைக்க இடம் கொடுத்தவங்க தான் சங்கரலட்சுமி. இவங்க புதுக்கோட்டையில் என்னென்ன வண்டவாளம்லாம் பண்ணியிருக்காங்கன்னு 10 வருஷத்துக்கு முன்னாடியே நான் செய்தி போட்டிருக்கேன். ஆகையினால மிகப்பெரிய ஊழல் முறைகேடுகள் புதுக்கோட்டையில் நடக்குது. திருச்சியில் நம்ம தகவல் அறிஞர் உரிமை சட்டத்தில் தகவல் கட்டமா NOCயில் கட்டோம்னா ஒரு தகவலும் கொடுக்கறதில்ல. ஆள் வச்சு மிரட்டுறது, ரவுடித்தனம். இந்த திமுக ஆட்சியில வேளாண்மை துறையில MRK Panneerselvam அமைச்சராக இருக்கக்கூடிய இந்த துறையில பல்வேறு தகவல்களை நமக்கு செல்லுக்கு அனுப்புறாங்க. நீ என்ன இப்படி செய்தி போடுற, உன்னை பாத்திரம் எடுத்துருவேன், பாத்திரம்னா வேலை நேரம் திருச்சிக்கு வா, சமயபுரம் 4 ரோட்டுக்கு வா, அட்ரஸ் வரேன் வா. ஊழல் முறைகேடுகள் செய்யக்கூடிய அதிகாரிகள் பற்றி நம்ம செய்தி வெளியிட்டோம் என்று சொன்னால் நம்ம இழிவாக பேசுவது, மோசமாக சித்தரிப்பது. டிராக்டர் எத்தனை பேத்துக்கு ஆளுங்கட்சியில மாவட்ட செயலருக்கு ஒன்று, ஒன்றிய செயலாளருக்கு குறிப்பிட்டது. ஏழை எளிய விவசாயிகள் உழைத்து பிழைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இந்த அரசாங்கம் நல்லது செய்கிறதா? அரசாங்கம் நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கிறது. ஆனால் அரசாங்க அதிகாரிகள் ரவுடித்தனம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
நேர்மையா வேலை செய்யணும்னு எந்த அதிகாரி நினைச்சாலும் 10 மாவட்டத்துக்கு தூக்கி அடிச்சிடுறது, மிரட்டுவது, உருட்டுவது, விஜிலன்ஸ்ல பிடிச்சி கொடுக்கறது. அரசாங்க அதிகாரிகளையே அரியலூர்ல ஒரு சமூக ஆர்வலரை காலுகை அடிச்சு ஒடிச்சு போட்டிருக்காங்கய்யா. எவ்வளவு பெரிய கொடுமைகள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில நடக்குது. சரி, அதிமுக ஆட்சியில வேளாண்மை துறையில ஊழல் நடக்கலையா? இதை விட பெரிய அளவுக்கு நடந்துச்சு. இங்க திமுக அதிமுக ஆட்சிகள் மாறி வருது, காட்சிகள் ஒருபோதும் மாறவில்லை. அப்படித்தான் பல்வேறு விஷயங்கள் நடக்குது. இன்னொரு குறிப்பு நம்மளால சொல்லியிருக்காங்க, விவசாயிகளுக்கு விதை உற்பத்தி திட்டத்திற்கு கற்றுக் கொடுக்கணும், மீனவனுக்கு மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி புரட்சிகரமா பேசுறாங்கல்ல. விவசாயிகளுக்கு விதை உற்பத்தி திட்டங்களை கற்றுக் கொடுக்க மத்திய அரசு நிதிகளை ஒதுக்குகிறது. மாநில அரசு அதற்கான கலந்தாய்வு கூட்டங்களை போட்டு அதுக்கான நிதி ஒதுக்குது. யாரும் இங்க எதுவுமே செஞ்சு கொடுக்கறது இல்ல. சரி, ஏன் எல்லாமே ஏஜென்ட்டுக்கு தாங்க. வேளாண்மை துறை மூலமாக மக்களுடைய வரி பணத்தை இங்கு ஏஜென்ட்டுகள் பரிமாறி கொண்டு ரத்தம் போல அட்டை போல உறிஞ்சி கொள்கிறார்கள். ஏழை எளிய மக்கள் கொடுக்கக்கூடிய வரி பணம் அட்டை போல உறிஞ்சு அப்படியே ரத்தமா உறிஞ்சி எடுக்கிறான். கேட்கறதுக்கு இங்க யாரும் இல்லை. கேட்டாதான் மிரட்டுறாங்களே. ரெங்கராஜ் பாலண்டார் என்னையே மிரட்டுறாங்க. நான் எதுக்கும் யாருக்கும் பயப்பட மாட்டேன். ஐயா இது மாதிரி இதில் தவறு நடந்திருக்கு, இதெல்லாம் காரணம், இதான் காரணம்னு சொன்னா கூட நான் அந்த இதுல இருந்து இதாயிருவேன். ஆனால் மிரட்டல் உருட்டல் போக்குகள் எல்லாம் பல மாவட்டங்களில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள். அதுபோல என்ஓசியில வந்து ஒரு விவசாய நிலம் 10 வருஷமா தரிசா இருக்கா, மண் வளத்தை சோதித்து அந்த நிலம் சத்தா, அதாவது 40 வயசுக்கு மேல உள்ளவங்க இட்லி தோசையை அதிகமாக சாப்பிடாதீங்க, பாசி பயிறு கொண்டக்கடல அசைவத்தில் ஆட்டுக்கால் சூப்பு அந்த மாதிரிலாம் சாப்பிடுங்கன்னு சொல்லி சொல்றாங்களே, அதுபோல ஒரு 10 ஒரு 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 5 ஏக்கர் வந்து மண் வளம் செத்து போய், ஏன்னா அது சத்து இல்லாமல் இருக்குன்னா அதில் சத்து ஏத்துறதுக்கு 10 வகையான தானிய பொருட்களை அதில் தெளிச்சு, நம்மாழ்வார் தான் சொல்றாரு, அவர் சொல்லாதையாக நான் சொல்ல போறேன். 10 வகையான விதை பொருட்களை தானிய பொருட்களை அதில் தெளிச்சு அதை உழுது பெரட்டி மறுபடியும் இன்னொரு தடவை அதில் விதை விதைச்சு அது மாதிரி செஞ்சா அந்த மண்ணை எப்படிப்பட்ட சத்து இல்லாத மண்ணையும் சத்துள்ள மண்ணாக மாற்றி என்ஓசியில இது விவசாயத்திற்கு உகந்த நிலம் என்று எழுதி கொடுக்க வேண்டியது யார் பொறுப்பு? அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இணை இயக்குனருடைய பொறுப்பு. யாரும் கள ஆய்வுக்கு போறாங்களா? நேரடியாக உட்கார்ந்தது கலெக்டர் உட்காந்து, அப்பா ஓப்பன் டெண்டர்லாம் விடாதீங்க, இன்ன நாருக்கு டெண்டர் எழுதி கொடுத்துறது. அப்ப எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது? காலங்காலமாக திமுக வந்தாலும் அதிமுக வந்தாலும் துரைக்கண்ணு இருந்தாலும் MRK Panneerselvam வந்தாலும் என்னங்க ஐயா என்னங்க சார் உங்க திட்டம்? இப்படி என்ஓசியில தான் மிகப்பெரிய அளவுக்கு எல்லா மாவட்டத்திலையும். நான் ஒரு விஷயம் சொல்றேன், இப்போ புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அப்படின்னு சொல்லி நம்ம கூகுளில் போய் சர்ச் பண்ணோம்னா அவங்க போட்டோ வருது. திருச்சி மாவட்ட ஆட்சியர் அவர் யாருக்கு நிழலா இருக்காரு, நிழலா இல்ல உறுதியா இனிமேல் வருவாருங்கிற செய்தி நம்ம போட்டிருக்கோம். நல்ல மனுஷன் தான், சரி ரைட்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் நேருவின் நிழலா இருந்திருக்கான், அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட நிழலா இருந்திருக்கலாம். இனிமே அவர் மக்களுக்கான உழைக்கக்கூடிய ஒரு மாவட்ட ஆட்சியராக இருக்கணும், அவருக்கு ஒரு சல்யூட் வைக்கணும்னு தான் நம்ம நினைக்கிறோம். என்ன பண்ண போறாருன்னு தெரியல. அந்த புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர், திருச்சி மாவட்ட ஆட்சியர், கரூர் மாவட்ட ஆட்சியர்னு நம்ம கூகுளில் சர்ச் பண்ணும்போது அவங்களுடைய புகைப்படம் வருதுல்ல. வேளாண்மை துறையில இணை இயக்குனர்னு நம்ம வந்து கூகுளில் போட்டோம்னா அவங்களுடைய புகைப்படம் வரணுமா இல்லையா? நீங்க நேர்மையான அரசாங்கமாக இருந்தால் நீங்கள் நேர்மையான அரசாங்கமாக இருந்தால் வேளாண்மை துறையில வேலை பார்க்கக்கூடிய இணை இயக்குநருடைய புகைப்படம் இணையத்தில் விடணுமா இல்லையா? உதவி இயக்குநர்ல இருந்து அவங்களுடைய புகைப்படம் ஒன்றும். இங்க யாரும் முழுமையா கள ஆய்வுக்கு போறதில்லை. உட்கார்ந்த இடத்துல இருந்துக்கிட்டு சேர அரைச்சிக்கிட்டு அப்படி பண்ணிட்டு தராங்க. ஆனா இன்னும் சொல்ல போனா கன்னியாகுமரி மாவட்டத்தில், அதே மாதிரி கோயம்புத்தூர் மாவட்டத்தில், நீலகிரி மாவட்டத்தில் முறையாக யாரும் கள ஆய்வுக்கு போறதில்லை. ரியல் எஸ்டேட் பிசினஸ் தான் பண்ணிட்டு தர்றாங்க. அதுபோக வந்து தரிசு நிலத்தை விளைநிலமாக மாற்றுவதற்கு மத்திய அரசாங்கம் மிகப்பெரிய தொகையை ஒதுக்குகிறது. அது யாருடைய பணம்? அதுவும் மக்களுடைய வரிப்பணம். இந்த மக்களுடைய வரிப்பணத்தை சுரண்டி கொழுத்து தின்று கொண்டிருக்கிற இந்த அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னா எப்படி? இன்னும் ஒரு 6 மாசத்துக்குள்ள பணியிடை, அதாவது பணி ஓய்வு பெற இருக்கிறாங்கன்னு வைங்களேன், அவருடைய சொத்து. இப்ப சங்கரலட்சுமி இருக்காங்க, சங்கரலட்சுமி அவரோட உறவினர்கள், ரத்த சொந்தங்கள், ஒன்று விட்டு சொந்தங்களுக்கெல்லாம் சொத்தெல்லாம் எழுதி வைக்க மாட்டாங்க. ஏன்னா எப்படி ஓ பன்னீர்செல்வம் வந்து தான் வீட்டில் வேலை பார்க்குறவனும் கூட சொத்து எழுதி வைக்கல, முழுக்க முழுக்க அவருடைய சொந்தங்கள் மேலதான் சொத்து எழுதி வச்சிருக்காரு. தன்னுடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மீது கூட சொத்து எழுதி வைக்கல, நாயக்கர்களுக்கு தான் எழுதி வச்சிருக்காரு பினாமியா. அதுபோல சங்கரலட்சுமி வந்து ஒன்று விட்டு சொந்தக்காரவங்களுக்கெல்லாம் சொத்து எழுதி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் அவருடைய ரத்த சொந்தங்கள் வகைராவுடைய சொத்துக்கள் எல்லாம் ஆய்வு பண்ணி பார்த்தா அவங்க ஊழல் முறைகேடு செய்திருக்கிறாரா இல்லையா என்பது தெரிய வரும். ஆகையினால திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு மீது நமக்கு மிகுந்த நம்பிக்கை இருக்கிறது. முன்னாடி இருந்த துரைக்கண்ணை விட இப்ப இருக்கக்கூடிய MRK Panneerselvam இதுல இருக்கும்போது ஓரளவு பரவாயில்லன்னு தான் தோணுது. ஆனால் அரசாங்க அதிகாரிகள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தி அதிமுகவில் உள்ளவர்கள் இந்த வேளாண்மை துறையில பெரிய பல இடங்கள்ல வேலை பார்த்துக்கிட்டு திமுகவுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதால் திமுக அரசு விழித்து கொண்டால் திமுக அரசுக்கு நல்லது. இல்லைன்னா வேளாண்மை துறையால் திமுக அரசுக்கு கெட்ட பெயர் ஏற்பட்டு அடுத்த தடவை ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டுவிடும். இதனை திராவிட முன்னேற்ற கழகம் உணர்ந்து கொண்டு செயல்பட வேண்டும் அப்படிங்கிற செய்தியை தான் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நிச்சயமாக புதுக்கோட்டையிலே சங்கரலட்சுமி அவருடைய சொத்துக்களை முறைப்படி ஆய்வு செய்ய வேண்டும். அதுபோல சங்கரலிங்கம்னு ஒருத்தர் இருக்கார். அவர் சம்பந்தமா நம்ம தகவல் அறிவு அமைச்சரத்தில் மனு போட்டோம்னா இது வந்து சட்ட விதிக்குள்ள வராது, 2 FN படி வராதுன்னு சொல்லி அப்படியே தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கிறது. ஆனால் இவர் எல்லா இடத்துலையும் பஞ்சாயத்து பண்ணுவார். இப்போ ஒருத்தர் மேலே ஒரு புகார் மனு ஒருத்தவங்க அனுப்பியிருக்காங்கன்னா நேராக போகிறது, கூப்பிட்டு வச்சு அப்பா நீ நல்லா வேலை பார்த்தேன்னு சொல்லி இது பண்ணுறது, உடனே இவ்வளோ அமௌண்ட் கொடு, அந்த மாதிரி வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் விழித்துக் கொள்ளாவிட்டால், MRK Panneerselvam விழித்துக் கொள்ளாவிட்டால், முதன்மை செயலாளராக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி விழித்துக் கொள்ளாவிட்டால், ஏன்னா அதுபோல இயக்குநராக இருக்கக்கூடிய முருகேஷ் IAS அவர்கள் விழித்துக் கொள்ளாவிட்டால் மிகப்பெரிய அளவுக்கு வேளாண்மை துறையால் திமுகவுக்கு கெட்ட பெயர் ஏற்பட்டுவிடும். திராவிட மாடல் நல்லாட்சி என்று அப்பா என்று சொல்லிக் கொண்டிருக்கிற உங்களுடைய ஆட்சிக்கு மிகப்பெரிய கெட்ட பெயர் ஏற்பட்டுவிடும். ஆகையினால் திராவிட முன்னேற்ற கழகம் விழித்துக் கொள்ள வேண்டும், விழித்துக் கொள்ள வேண்டும் என்று விவசாயிகள் சார்பாக அவருடைய கொந்தளிப்புகளை நாம் செய்தியாக வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.